இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஸ்பாட் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல உதயமாக இருக்க உதயம் கார்ஸ் தான்.
மேக்ஸிமம் ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் வண்டி எடுக்க மாட்டோம், ஃப்ளட் வண்டி எடுக்க மாட்டோம். டொயோட்டோல ஃபார்ச்சுனர் இது இப்போ இருக்கிறதுலே ஒரு பிக்கஸ்ட் வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் பெரிய வண்டி. செவன் சீட்டரில் ஒரு லோ பட்ஜெட்ல நல்ல வண்டி வேணும் அப்படின்னா பொலிரோ வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த வண்டி வந்து வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் மாருதியில எர்டிகா.